மறைஞான வணக்கம். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. நானும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் விரும்புகிறேன். ஆனால் வாழ்க்கை நம்ம இது விரும்புகிற மாதிரி நம்மளை நல்லா வைக்க மாட்டுதே. என்ன காரணமாக இருக்கும்? பெரிய காரணம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை ஒரு பயணம்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை ஒரு பயணம்னு. நம்ம ரிங் ரோடை நான் கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம ஏரியா குண்டு குழிமான ரோடு மழை காலத்தில் அதை கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம ஏரியாவில் உள்ள மெயின் ரோடுகள் இருக்கு இல்லையா, அதை கற்பனை பண்ணிக்கோங்க. இங்கே எல்லாம் உங்களுக்கு வண்டி நல்லா ஓட்ட தெரியும், வண்டி ஓட்டக்கூடிய விதிமுறைகள் உங்களுக்கு தெரியும், வண்டியை மிக சரியாக நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க. ஆனால் வர்றவன் சரியாக ஓட்டணும், உங்களுக்கு ஏற்றாப்புல வர்றவன் ஒன்று, உங்கள் ரெண்டு பக்கம் வர்றவன் சரியாக ஓட்டக்கூடியவனாக இருக்கணும். அது சாத்தியமா? இல்லை. ரெண்டாவது விஷயம், எந்த ரூல்ஸ் எந்த ரெகுலேஷன் தெரியாமல் வீம்புக்கு ஓட்டக்கூடிய இந்த புள்ளிங்கன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள், இல்லை வீம்புக்கு வண்டி முரட்டுத்தனம் ஓட்டக்கூடிய இந்த சில மடப்பயலு மடத்த மடத்தனமும் முரட்டுத்தனமும் நிறைந்தவர்கள், இவங்கெல்லாம் நம்ம ரோட்டை பா கடக்கத்தான் வேண்டியிருக்கு. இந்த கேப்பில் தேவையில்லாத டிராஃபிக் ஜாம், சாதாரண தெருவில் இருந்து பெரிய ரோடு வரைக்கும் டிராஃபிக் ஜாம். நம்ம எவ்வளவு தான் சரியாக ஓட்டினாலும் நம்மளை சைடில் வந்து பைக்காக இருந்தால் உரசிடுறான், இல்லைன்னா காராக இருந்தால் உரசிடுறான், சின்ன டேமேஜ் ஆகிடுது. சில சமயம் பெரிய டேமேஜே ஆகிடுது, நம்ம தப்பு எதுவுமே இல்லாமல். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? சில இடங்களில் ஏற்றுக்கறணும், சில இடங்களில் எதிர்கொள்ளணும். வேறு வழியே இல்லையா? வேறு வழி இல்லை. காலம் அப்படி தான் இருக்குது. வாழ்க்கைன்றது ஒரு பயணம்னு அந்த காலத்தை சொல்லிட்டு போயிட்டேன். இதுக்கெல்லாம் நீங்கள் பக்குவப்பட்டு நீங்கள் வண்டியை ஓட்டுனீங்கன்னா, வண்டி ஓட்ட எப்படி ஓட்டணும்? ஸ்லோ ஸ்பீடில் நீங்கள் ஓட்டணும். தொண்ணூற்றொம்பது சதவீதம் உங்கள் கையில் உங்கள் வாகன பயணம் கண்ட்ரோலில் இருக்கணும். உங்கள் வாழ்க்கை பயணம் இதே மாதிரி கண்ட்ரோலில் இருக்கணும். ஸ்பீடாக போனாலும் சரி, மீடியம் ஸ்பீடில் போனாலும் சரி, வெளு வாங்குவீங்க. அப்புறம் மற்றவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆகுது, பேக்கில் வரவங்களுக்கு. அதை சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடி நீ முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை பயணம்தான் வாழ்க்கை பயணம்தான் உங்களுடைய வாகன பயணம். நீங்கள் பாத யாத்திரை நடந்து போனால் கூட இந்த வில்லங்கத்தை நீங்கள் சந்திப்பீங்க. பாத யாத்திரை நடந்து போனால் கூட நடந்து போனால் கூட பல வில்லங்கள் பல தடங்கல்களை சந்திப்பீங்க. மனிதர்கள் சரியானவர்களாக இருக்க விரும்பலை, மற்றவங்க சரியானவங்களாக இருக்கணும், மற்றவங்க நல்லவனாக இருக்கணுன்ற எண்ணத்தோடு தான் வாகனம் ஓட்டுறாங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையும் வாழ்கிறாங்க. இந்த மாதிரி தான் வாழ்க்கை அமையும், இப்படி தான் வாழ்க்கை இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் மோசடிக்காரன், ஏமாத்துக்காரன், ஃப்ராடு, ஒல்ல மாதிரி தனக்கு சுயநலவாதி இவங்க நிரம்பியது தான் வாழ்க்கை. எப்படி ரோ வாசா வாகன பயணத்தை எப்படி சரியில்லாமல் இருக்கோ அதே மாதிரி தான் வாழ்க்கை பயணம் இப்படி தான் இருக்கும். இவங்க எங்கெங்கெல்லாம் இருப்பாங்க, எங்கேயும் வெளியே எங்கேயும் இருக்க மாட்டாங்க. உங்கள் குடும்பத்திலேருந்து, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருந்து, நீங்கள் பழகக்கூடிய இடத்துல இருந்து, ஏன் அந்த ஃப்ராடாவோ முள்ள மாதிரியோ முடிச்சு வைக்க நீங்கள் கூட இருக்கலாம், சுயநலவாதியாக நீங்கள் கூட இருக்கலாம். புரியுதா? அதுக்கு நீங்கள் நல்லவன் அப்படின்னு தப்பாக கணக்கு போட்டுறாதீங்க. நல்லவன் ஆதி எட்டு போயிடுவான், ஆனால் அதே தான் தெரியணும். அதனால வாழ்க்கையை பற்றி பேசணும்னா நிமிஷங்கள் கூட்டிகிட்டு போவோம். அடுத்து தொடர்ந்து நம்ம பேசுவோம். பேரன்பு வணக்கம், பேரன்பு மறைஞான வணக்கம்.